Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து சண்டே இல்லைங்களா, இன்றைக்கி அந்த நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். அரைச்சி விட்ட நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சுடுசாதம், பழைய சாதம் எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்கும். இது நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு பேன் வச்சுக்கிட்டு இதுக்கு மசாலா பொருட்கள் ரெடி பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறேன், வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா இதை வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக அரிசி போட்டுக்கலாம். அரிசி சேர்த்து செய்யும்போது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் புழுங்கல் அரிசி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஒரு பட்டை போட்டுக்கிறேன், 4 லவங்கம் போட்டுக்கிறேன். இது நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரியணும். பாருங்கள், நல்லா வறுபடுது அரிசி. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது, வெள்ளையாக தெரியுது பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இது வந்து நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். நல்லா வறுத்தாச்சு. நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதே பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டு கறிவேப்பிலை போட்டு வரமிளகா போட்டு வறுத்துக்கிறேன். ஒரு 7-8 வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டு தான் இது வதக்கணும். வரமிளகா நல்லா வறுபடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. எப்பொழுதுமே நம்ம குழம்பு செய்யும்போது, எந்த சமையல் செய்யும்போதுமே ரசித்து செய்யணும். அப்போ தான் நாம் செய்யக்கூடிய ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா வறுபடாத எடுத்தால் குழம்பு அவ்வளோவா நல்லா இருக்காது. பாருங்கள், மிளகா நல்லா வறுத்துருச்சு. இதையும் நான் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதே பேன் வச்சு கொஞ்சமாக நான் 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். இது வந்து மண்ணாக இருந்தது, அதனால் அலசி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிறேன், நாட்டு தக்காளி. இதை வந்து கட் பண்ணி நான் இதோடு சேர்த்திக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை நான் கட் பண்ணி நாலாக கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஆயில் விட்டு இது வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா வதங்கும். ஆயில் விட்டு வதக்கணும் இதை. இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இந்த பக்கம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும்போது கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து அரைச்சோம்னா இது கொஞ்சம் லாங் லைஃப் வரும். ஒரு 20 நாள் ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நம்மளுடைய வெங்காய தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இதையும் நான் ஆற வச்சுக்கிறேன்.
ஒரு கடாயை வச்சு அதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். நம்ம சிக்கனை தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, 4 லவங்கம், ஒரு பட்டை போட்டு நான் நல்லா இதை வந்து தாளிச்சிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு நான் தாளிச்சிக்கிறேன். இது நல்லா வதங்கினா போதும், கோல்டன் கலர் வரணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூளும் இந்த ஆயிலே சேர்த்தும்போது எல்லா பக்கமும் பரவி நல்லா இருக்கும். மஞ்சத்தூளுடைய வாசம்லாம் போயிருக்கும், கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம ஆயிலே வதக்குறோம். இப்போ வந்து அலசி வச்ச சிக்கனை இதோட நான் வேக வைக்கிறேன், இதில் வதக்கிக்கிறேன். ஆயிலே வதக்கும்போது அது பச்சை வாசனைலாம் போய் அதோட வாசனையெல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி கொடுக்கணும். ஒரு 2 நிமிஷம் மாதிரி நம்ம எண்ணெயிலே வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அது ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். நான் மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் மாதிரி நான் வேக வச்சுக்கிறேன். இது வெந்துட்டுருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வறுத்த மசாலா பொருட்களை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். பாருங்கள், இதுலேயே வந்து நான் வதக்கின வெங்காயம் தக்காளியும் போட்டுக்கிறேன். இதையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நைஸாக அரைச்சிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு தேவையான அளவு தேங்காவும் நான் அரைச்சி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் வேறு ஒரு சின்ன ஜாரில் அரைச்சிக்கிறேன்.
பாருங்கள், இதுவும் அரைச்சிட்டேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிருக்கேன் நைஸாக. இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சிக்கன் பார்க்கலாம், வெந்திருக்கும். 7 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இதிலிருந்து நாங்கள் சூப் எடுத்துக்கிறோம். எப்பொழுதுமே இந்த மாதிரி செஞ்சு நாங்கள் சூப் எடுத்துக்கிறது வழக்கம். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம நெஞ்சு சளி இருந்தால் கூட நல்லாயிரும். பாருங்கள், வேணுங்கிற அளவு நான் சூப் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச மசாலா விழுதை இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அப்போ தான் பச்சை வாசம்லாம் போகும். மூடி போட்டு நான் கொதிக்க விட்றேன். இப்போ நம்ம வந்து சூப் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் எடுத்து வச்ச சூப்பை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சம் பெப்பரை வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் அரைச்சி போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இப்போ இது சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெஞ்சு சளி இருந்தால் போயிடும். குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி மெத்தடில். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சிக்கன் வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனைலாம் ஓரளவுக்கு போயிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இதோடு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து நான் ஊற்றிக்கிறேன். ஜாரக்களி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் இது கெட்டியமாக தெரியுது, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் 2 நிமிஷம் இருந்தால் போதும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்திர உப்பு போட்டுக்கிறேன் நான். தாளிக்கிறதுக்காக நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு 50 கிராம் பக்கமாக சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன். இதில் ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து சின்ன வெங்காயம் கடைசியாக தாளித்து கொட்டும்போது நம்மளுடைய குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கிட்டு இருக்கும்போது இதுலேயே நான் கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி போட்டுக்குவேன். அப்போ தான் ரொம்ப குழம்போட ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். கொத்தமல்லியோடைய ஃப்ளேவர் இறங்கி குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கோல்டன் கலரில் வரணும்.
நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்துருச்சு. உப்பு வந்து நான் சிக்கன் மசாலாவை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் குழம்புல இதை ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம தாளிப்பை வந்து இதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். தாளித்ததில் கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த சிக்கன் குழம்பு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்மளுடைய சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த சிக்கன் குழம்பு சும்மா அப்படி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எனக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சுடுசாதம், பழைய சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் சப்பாத்திக்கு தான் இது ரெடி பண்ணுறேன். பாருங்கள், நான் சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கிறேன். சப்பாத்தி சுடும்போது ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நம்ம சப்பாத்தி வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் சுட்டு எடுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சா அடை மாதிரி போயிடும், ரொம்ப ஹார்டாயிரும். ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது நம்மளுடைய சப்பாத்தி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதை கார்னிஷ் பண்ணிக்கிறேன். இந்த சப்பாத்திக்கு இந்த குழம்புக்கும் சும்மா அடடடடா அப்படி இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.